வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா நெல் பயிர் வந்து சாயாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? ஏன்னா மழையால் உங்கள் நெல் பயிர் வந்து அறுவடைக்கு முன் சாஞ்சிடும். அப்போ அதை மாதிரி சாஞ்சிடுச்சுன்னா அறுவடை செய்வதும் கடினம். அதே மாதிரி நம்ம இவ்வளோ நாள் பட்ட கஷ்டம் வந்து பார்த்திங்கன்னா 25% நமக்கு மகசூல் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம நெல் பயிர் வந்து, ஏன்னா இப்போ வந்து கோடை மழை, இப்போ குருவை நட்ட விவசாயிகள்லாம் பார்த்துருக்கேன். இந்த கோடை மழையில் எங்கே பார்த்தாலும் பயிர்கள் வந்து சாஞ்சிருக்கு. இந்த தப்பை வந்து நம்ம சம்பாவிலையாவது செய்யாமல் இருக்கோம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவே நான் போட்டிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன தகவல் சொல்ல வரேன்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். அதே மாதிரி நம்ம சேனல் விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் உங்களுக்கு விவசாய சம்பந்தமான அனைத்து வீடியோக்களும் இதில் வந்துக்கிட்டு இருக்கும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெல் பயிர் வந்து அறுவடை பண்ணும் சமயத்தில் மழை பெஞ்சதுன்னா உங்களுக்கு பயிர்கள் வந்து சாஞ்சிடும். அப்போ அந்த பயிர்கள் சாயறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு அறுவடை பண்ணுறதும் கஷ்டமாக இருக்கும். அதுமாதிரி அறுவடை பண்ணுற மிஷின் வந்து அறுவடை பண்ணுற டைமும் அதிகரிக்கும். நமக்கு நஷ்டன்றது அதிகப்படியான நஷ்டங்கள் ஏற்படும். ஏன்னா நம்ம விவசாயம் பண்ணுறதே இன்றைக்கி பெரிய விஷயமா இருக்கும். இடுபொருள் விற்பனை வந்து விலை அதிகம், உரத்தோட விலை அதிகம். அதுபோல் ஆட்கள் பற்றாக்குறை, ஆட்களோட கூலி கொடுத்தாலும் ஆட்கள் வந்து சரிவர வேலை செய்வதற்கு வருவதில்லை. இந்த மாதிரி பல பிரச்சனைகளை இன்னல்களையும் வந்து விவசாயிகள் சந்திக்கிறாங்க. அந்த விவசாயிகள் வந்து நெல்மணியை அவ்வளோ பாடுபட்டு அறுவடை செய்யும்போது சாஞ்சிடுது. அப்போ நம்ம அதை சாயாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஸ்டெப்பு நம்ம கரெக்டாக பயன்படுத்தணும். அதை நீங்கள் சம்பாவளியாவது பயன்படுத்துங்க. நான் சொல்கிறத முதல் ஃபஸ்ட்டு நம்ம பருவத்துக்கு ஏற்ற ரகத்தை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும். குருவை பட்டம், அதுமாரி சம்பா, சம்பாவிலே பின் சம்பா இருக்குது, அதுமாரி கார் குருவை இருக்குது, தாளடி இருக்குது. அதேமாரி அந்தந்த பட்டத்துக்கு ஏற்ற நெல் ரகங்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். இது அதே மாதிரி அந்தந்த ஏரியா மாவட்டங்களுக்கு ஏற்ற நெல் ரகங்கள் இருக்குது. அந்த நெல் ரகத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது அந்த மண்ணுக்கு ஏற்ற நெல்லாக நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு பயிர்களும் நல்ல ஒரு ஈல்டு கொடுக்கும். உங்களுக்கு சாயாமல் இருக்கிறதுக்கு அந்த மண்ணுக்கு ஏற்ற நெல்லை போடுறதுனால சாயாமல் இருக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணிகளாக இருக்கும்.
அடுத்தது 2, பயிர்கள் வந்து வளர்ச்சியை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வளர்ச்சினா குட்டை பயிரா, இது நெட்டை பயிரா, எவ்வளோ வளரும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் சொல்லட்டுன்னா பிபிடி எல்என்ஆர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தரமான ஒரு வளர்ச்சி கொண்ட பயிர்கள் தான். இதே 1009 இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வளரக்கூடிய பயிர்கள். எதுக்கு நான் வந்து இந்த வளர்ச்சியை வந்து பயிர்கள் எவ்வளோ வளரும், வளர்ச்சியை ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கணும். குட்டை பயிரா, நடுத்தர பயிரை வளர்ச்சி பயிரா, இல்லை நல்லா வளரக்கூடிய பயிரானு. ஏன்னா அதுக்கு உண்டான உரங்களை நீங்கள் போடணும். பயிர் நிறையா வளருதுன்னா அதுக்கு வந்து நீங்கள் உரங்களை அதிகமாக போடக்கூடாது, உரங்களை கொஞ்சம் குறைச்சி தான் போடணும். காரணம் என்னென்னா, பயிர்கள் அதிகப்படியான வளர்ந்ததுன்னா ஈஸியாக சாயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்டுகள் பலவீனப்பட்டு ஈஸியாக சாஞ்சிடும். அதனால அதுக்கு வந்து உரங்களை வந்து நம்ம கம்மியாக பயன்படுத்த வேண்டும். அடுத்தது மூணாவது, இடைவெளி. பயிர்களின் இடைவெளி வந்து மிக மிக முக்கியங்க. பயிர்களின் இடைவெளி வந்து ரொம்பவும் கம்மியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் கூடயும் இருக்கக்கூடாது. கரெக்டான அளவுகளை வந்து இருக்கணும். 15க்கு 10 இல்லை 20க்கு 10, இந்த அளவுகளுக்கு வந்து இந்த அளவுகளை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணாலே பயிர்கள் வந்து சாயாமல் இருக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. 4, தழைச்சத்து. நம்ம நெல் பயிரிலே அதிகப்படியான வளர்ச்சிக்கும் சரி, அப்படியே நம்மளோட பூச்சி தாக்குதலுக்கும் சரி, பயிர்கள் சாயறதுக்கும் சரி, தழைச்சத்தை நம்ம சரியாக பயன்படுத்தாததான் ஒரு காரணம். தழைச்சத்தை சரியாக பயன்படுத்தணும். சரி, அப்போ எவ்வளோ தான் பயன்படுத்துறது அப்படின்னு கேட்குறீங்கன்னா, யூரியா வந்து ஒரு ஏக்கருக்கு இப்போ மகசூல் பண்ணுறீங்க, இப்போ சம்பா பட்டத்துக்கு மகசூல் பண்ணுறீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 60 கிலோவுக்கு மேலே நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. சரி, இந்த 60 கிலோையும் எப்போ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா தெரிஞ்சுங்க. நான் சொல்கிற முறையில் நீங்கள் யூரியாவை பயன்படுத்திங்கன்னா பயிர்களோட வளர்ச்சி நல்லாயிருக்கும், அதிகமாக வளராது. அதிகமான தழைச்சத்து நீங்கள் போடுறதுனால பூச்சி புழு வரும் தொல்லை வந்து இருக்காது. ஏன்னா நீங்கள் அதிகப்படியான தழைச்சத்தை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா பூச்சி புழுவோட தாக்கம் இருக்கும், பயிர்கள் வளர்ந்து தண்டுகள் பலவீனப்பட்டு ஈஸியாக சாஞ்சிரும். அதுமாரி இந்த புகையான் இந்த மாதிரி பிரச்சனைகளும் வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஒரு ஏக்கருக்கு 60 கிலோ தழைச்சத்து. இது இடுற முறைன்னு பார்த்தீங்கன்னா அடி உரமாக போடுவீங்க ஃபஸ்ட்டு. அந்த அடி உரத்துக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய கிலோவின் அளவு 15 கிலோ. அடுத்தது ரெண்டாவது தூர்கட்டை, ஒரு 40 நாளுக்கு மேலே தூர்கட்டை போடுவீங்க ரெண்டாவது உரம். அந்த தூர் கட்டும்போது ஒரு 15 கிலோ. மூன்றாவது தொண்டை பயிர் உருளும் போது ஒரு உரம் கொடுப்பீங்க. அப்போ வந்து ஒரு 15 கிலோ. கடைசியாக கதிர் வரும்போது ஒரு 15 கிலோ. மொத்தம் பார்த்திங்கன்னா 4 வகையாக கொடுத்துருக்கோம். இந்த 4 வகையும் சேர்த்தாலே 60 கிலோ. ஒரு ஏக்கருக்கு 60 கிலோன்றது தான் யூரியாவை வந்து நீங்கள் பயன்படுத்தணும். அஞ்சாவது முறையை பார்க்க போகிறோம். வடிகால் வசதி. நம்ம வயலில் வந்து சரிவர வடிகால் வசதி நம்ம ஏற்படுத்தி வச்சுருக்கணும். நம்ம வைக்கிற தண்ணியை வந்து வடிய வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கணும். அதே மாதிரி மழை நீர் தேங்காமல் பார்த்து கொள்ளணும். ஏன்னா நம்ம மழை நீர் வந்து அதிகப்படியாக தேங்கி இருக்கும்போது பயிர்களுக்கு வந்து வேரல்கள் வந்து பயிர்கள் பலவீனப்பட்டு சீக்கிரம் சாய்வதற்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் மழை நீரை வந்து தேக்காமல் வடிகட்டுவதற்கு வடிகால் வசதியை நம்ம செய்திருக்க வேண்டும். இந்த முறையை நம்ம பயன்படுத்துவதனாலும் பயிர்கள் வந்து சாயாமல் இருக்கும். கடைசி வந்து இலை வழி ஊட்டம். நான் இலை வழி ஊட்டத்தை பற்றி நம்ம பல வீடியோ போட்டிருக்கோம். ஆரம்ப நில பயிர்கள் வந்து வேர்கள் வந்து நல்ல வளர்ச்சி ஆகணும். அப்புறம் வந்து நம்ம என்ன செய்யணும், அடி உரங்கள் நம்ம போட்டாலும் தூர்க்கட்டை போட்டாலும் இலை வழி ஊட்டங்கள் ஹியூமிக் ஆசிட் அந்த மாரி உள்ள உரங்களை வாங்கி இலை வழியாக கொடுக்குற உரங்களை வாங்கி ஸ்ப்ரே பண்ணணும். இது மூலம் என்ன பண்ணணும்னா வேர்களோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு பயிர்கள் வேர்கள் ஓடுதோ அந்த அளவுக்கு பயிர்கள் வந்து சாயாமல் இருக்கும் தன்மை கொண்டதாக இருக்கும். அப்போ நம்ம இலைவழி ஊட்டமாக ஹியூமிக் ஆசிட், ஜிப்ராலிக் ஆசிட் இந்த மாதிரி ஆசிட்டுகளை ஆரம்ப நில பயிர்களே நம்ம பயன்படுத்தணும். சரி விவசாயிகளே, நான் உங்களுக்கு பயிர்கள் சாயாமல் இருக்க 6 வழிகள் சொல்லியிருக்கேன். இந்த 6 வழிகளை நீங்கள் பின்பற்றி அதிக மகசூல் எடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்கு தான் இந்த வீடியோவே போட்டிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.